வணக்கம். அமெரிக்க அதிபர்களில் மிகவும் பிரபலமான ஒருவராவார் richard nixon. 37வது அமெரிக்க அதிபரான அவர் 1969 முதல் 74 வரை அதிபர் பதவியில் இருந்துள்ளார். இந்தியர்களுக்கு அவரை பற்றி நன்றாக தெரியும். காரணம், அவர் இந்தியாவின் அக்காலத்தைய பிரதமர் இந்திரா காந்தியை ஒரு பெரிய எதிரியாக பார்த்தார் என்பதுதான். அவர் இந்திரா காந்தியை மிக மோசமாக விமர்சித்துள்ளதாக பதிவு செய்யப்பட்ட வரலாற்று ஆதாரங்களே உள்ளன. அவ்வாறு இந்தியா மீதும் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி மீதும் மிகுந்த பகைமை போக்கை கொண்டிருந்தார் நிக்சன். காரணம், இந்தியா சோவியத் யூனியனுடன் மிகவும் நெருக்கமாக இருந்ததுதான். பனிப்போர் காலமாக இருந்ததால் அவருக்கு இந்தியாவை பிடிக்காத நிலை இருந்தது. இங்கு அதை கூறுவதற்கு காரணம் உள்ளது. இந்த காணொலியில் சில சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்க உள்ளோம். தற்போது அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள donald trump இந்தியாவுடன் நெருக்கமான நட்பை கொண்டுள்ளவர். இந்தியாவுடனான உறவை மேலும் வலுப்படுத்த விரும்பக்கூடியவர் என்பதை நாம் அறிவோம். தெரிந்தோ தெரியாமலோ அவரது முன்னோர்கள் செய்த மிகப்பெரிய தவறை அவர் திருத்துகிறார் என்று வேண்டுமானால் அதை சொல்லலாம். ரிச்சர்ட் நிக்சனும் ட்ரம்பை போலவே குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த அதிபராக இருந்தார். அவரது காலகட்டத்தில்தான் அமெரிக்கா சீனா இடையேயான உறவு வலுவடைந்தது. அவரது காலத்தில்தான் சீனா ஒரு நாடாகவே அங்கீகரிக்கப்பட்டது. 1962இல் இந்தியா சீனா இடையே போர் நடந்ததை நாம் அறிவோம். அந்த போருக்கு பிறகு இந்தியாவுடனான உறவை மேம்படுத்த அமெரிக்கா முயற்சி செய்திருந்ததை அறிய முடிகிறது. சீனா ஒரு கம்யூனிஸ்ட் நாடாக இருப்பதால் இந்தியாவுடன் நெருங்க முயற்சித்தது அமெரிக்கா. அது மேம்படாமல் போனதற்கு இந்திய தலைவர்களின் தவறான முடிவுகளும் ஒரு காரணம் என்று சொல்லலாம். அதே நேரம் சோவியத் யூனியனுடனான இந்தியாவின் நெருக்கமும் ஒரு தடையாக இருந்துள்ளது என்று சொல்ல வேண்டும். அப்போதும் அணிசேரா கொள்கையை பின்பற்றி இருந்தது இந்தியா. ஆனால் richard nixon 1969இல் அதிபராக வந்தபோது அவர் இந்தியா அணிசேரா கொள்கையை முன்னிறுத்தினாலும் உண்மையில் இந்தியா சோவியத் யூனியனுடன் தான் நிற்கிறது என்று உணர்ந்தார். சோவியத் யூனியனின் அணியில் உள்ளதால் தான் சோசியலிஸ்ட் பொருளாதாரத்தை பின்பற்றுகிறது இந்தியா. சோசியலிஸ்ட் கொள்கைகள் இந்தியாவில் பரவலாக உள்ளன. அதனால் அணிசேரா கொள்கையை ஒரு மறைவாக பயன்படுத்தி சோவியத் யூனியன் அணியில் தொடர்கிறது இந்தியா என்று நம்பியிருந்தார் நிக்சன். அதோடு இந்திரா காந்தியையும் அவருக்கு பிடித்திருக்கவில்லை. அதற்கு வேறு சில காரணங்களும் இருந்தன. ஆனால் இந்த காணொலியில் அவற்றை பற்றி பேசவில்லை. 1969 ஜனவரியில் அமெரிக்க அதிபராக அதிகாரத்திற்கு வந்தார் நிக்சன். 69இல் தான் சோவியத் மற்றும் சீனா இடையேயான போர் நடந்தது. 69 மார்ச் முதல் செப்டம்பர் வரை நீண்டிருந்த அந்த போரில் இரு தரப்புமே கடுமையான எதிர்வினையாற்றியிருந்தன. அமெரிக்காவின் பார்வை சீனாவின் பக்கம் திரும்புவதற்கு அந்த போர் மிக முக்கியமான காரணமாக அமைந்தது. சோவியத் யூனியனை அடிப்பதற்கு மிகச்சிறந்த ஆயுதம் சீனாதான் என்றும் அந்த போர்ச்சூழலை பயன்படுத்தி சீனாவுடனான உறவை வலுப்படுத்தி சோவியத் யூனியனை தகர்க்க வேண்டும் என்றும் திட்டமிட்டது அமெரிக்கா. அதன் விளைவாகத்தான் என்று உறுதியாக சொல்ல முடியாது என்றாலும் சோவியத் யூனியன் பின்னர் உடைந்து போனதை நாம் அறிவோம். richard nixon ஜனவரியில் அதிகாரத்திற்கு வந்த நிலையில் மார்ச் மாதத்தில் அந்த போர் தொடங்கியிருந்தது. 1970 ஆனபோது மெல்ல மெல்ல பல நாடுகளும் சீனாவை அங்கீகரிக்க தொடங்கின. அதற்கு 69 போரும் ஒரு காரணமாகும்.
சீனா சோவியத் யூனியனுக்கு எதிரான நாடு என்ற நிலை ஏற்பட்டபோது அமெரிக்காவும் அமெரிக்க ஆதரவு நாடுகளும் சீனாவை அங்கீகரிக்க தொடங்கின. 1949 புரட்சியின் மூலம் சீனாவின் ஆட்சியை கைப்பற்றியது கம்யூனிஸ்ட் கட்சி. 1912 தான் நீண்ட காலமாக இருந்த மன்னராட்சிக்கு முடிவு கட்டி ரிப்பப்ளிக் ஆஃப் சைனாவாக மாறியது அந்நாடு. அதுதான் பின்னர் 1949 புரட்சியின் மூலம் கம்யூனிஸ்டுகள் கைப்பற்றிய போது பீப்புள்ஸ் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனாவாக மாறியது. அதற்கிடையில் இரண்டாம் உலகப் போர் நடந்தது. அதில் சீனாவும் பங்கு பெற்றது. இரண்டாம் உலகப் போரில் வெற்றி பெற்ற தரப்பில் சீனா இருந்தது. அதனால் ஐநா உருவான போது ரிப்பப்ளிக் ஆஃப் சைனாவிற்கு நிரந்தர உறுப்பினர் பதவி கிடைத்தது. அப்போது இந்தியா சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தது. அப்போது இன்றைய கம்யூனிஸ்ட் சீனாவும் இருந்திருக்கவில்லை. ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா தான் இருந்தது. அதனால் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா ஐநாவில் நிரந்தர உறுப்பினராக மாறியது. பின்னர் மாவோ தலைமையிலான புரட்சி போராட்டம் வலுப்பெற்று 1949 பீப்புள்ஸ் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா உருவானது. அப்போது அதற்கு முன்பிருந்த ரிப்பப்ளிக் ஆஃப் சைனாவின் ஆட்சியாளர்கள், அதாவது கம்யூனிஸ்டுகள் சீனாவை கைப்பற்றுவதற்கு முன்பிருந்த சீனாவின் ஆட்சியாளர்கள், அவர்களது ஆதரவாளர்கள் எல்லாம் தாய்வான் தீவிற்கு தப்பிச் சென்று அதை ரிப்பப்ளிக் ஆஃப் சைனாவாக அறிவித்துக் கொண்டார்கள். அதன் பின்னர் உண்மையில் சீனா எது என்பது குறித்து ஐநாவில் பெரும் குழப்பம் நிலவியது. கம்யூனிஸ்ட் சீனாவை அங்கீகரிக்க அமெரிக்கா அணி சிறிதும் விரும்பியிருக்கவில்லை. ரிப்பப்ளிக் ஆஃப் சைனாவை தான் அவர்கள் அங்கீகரிக்க தொடங்கினார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா மற்றும் பீப்புள்ஸ் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா இரண்டிற்குமே உறுப்பினரோ நிரந்தர உறுப்பினர் அந்தஸ்தோ இல்லாத நிலை ஏற்பட்டது. சீனா எவ்வளவோ முயற்சித்திருந்தாலும் அதை அடைய முடிந்திருக்கவில்லை. காரணம், அமெரிக்காவும் அமெரிக்கா அணி நாடுகளும் ஒத்துழைக்காமல் அதை அடைய முடியாத நிலை நிலவியது. அதே நேரம் ஒரு சிறிய தீவாக இருந்ததால் தாய்வானுக்கும் நிரந்தர உறுப்பினர் அந்தஸ்து கிடைக்கவில்லை. அத்தகைய நிலையில்தான் ஒரு கட்டத்தில் இந்தியாவிற்கு நிரந்தர உறுப்பினர் பதவி வழங்க அமெரிக்காவும் சோவியத் யூனியனும் வெவ்வேறு கட்டங்களில் முன்மொழிந்திருந்தன. அன்று இந்திய பிரதமர் அதை சரியான நகர்வுகளின் மூலம் அடைந்திருக்கலாம். ஆனால் அதை செய்திருக்கவில்லை அன்றைய நமது பிரதமர். அன்று இந்திய பிரதமர் சீனாவிற்கு பதிலாக என்ற நிலையில் நிரந்தர உறுப்பினர் பதவி வேண்டாம், தனியாக இந்தியாவிற்கு கொடுத்தால் நல்லது என்ற நிலைப்பாட்டை கொண்டிருந்தார். அது ஒரு மிகப்பெரிய தவறு என்பதில் சந்தேகமில்லை. அதுபோல் ஏராளமான தவறுகள் நடந்துள்ளதால் அதை பற்றி மட்டும் பெரிதாக்கி பேசுவதில் எந்த பலனும் இல்லை. ஆனால் சீனா தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டே இருந்தது. அப்படி உள்ள நிலையில் 62 இந்தியா சீனா போர் உருவானது. அதன் மூலம் சீனா மீது அமெரிக்காவிற்கு மேலும் வெறுப்பு ஏற்பட்டது. ஆனால் 69 சோவியத் யூனியனுடனான போரைத் தொடர்ந்து ரிச்சர்ட் நிக்சனுக்கு சீனாவை பிடித்து போனது. அதைத் தொடர்ந்து சீனாவை நிரந்தர உறுப்பினராக்கும் மனநிலைக்கு வந்தன அமெரிக்காவும் கூட்டணி நாடுகளும். அவ்வாறு 1971 அக்டோபர் 25 ஐநா பொதுசபை 2758 தீர்மானத்தை நிறைவேற்றி ரிப்பப்ளிக் ஆஃப் சைனாவை நீக்கிவிட்டு பீப்புள்ஸ் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனாவை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்தது. அதன் தொடர்ச்சியாக ரிப்பப்ளிக் ஆஃப் சைனாவிற்கு வழங்கியிருந்த நிரந்தர உறுப்பினர் பதவி பீப்புள்ஸ் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனாவிற்கு கிடைத்தது. இன்றைய கம்யூனிஸ்ட் சீனா அவ்வாறுதான் ஐநாவில் உறுப்பினராகவும் நிரந்தர உறுப்பினராகவும் மாறியது. 69 சோவியத் யூனியனுடனான போர்தான் அதற்கு மிகவும் உதவிகரமாக இருந்தது என்று காணலாம்.
1971 அக்டோபரில் சீனா ஐநாவில் நிரந்தர உறுப்பினரான நிலையில் அதே ஆண்டு டிசம்பர் மாதத்தில் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் தொடங்கியது. இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்த போதும் richard nixon தான் அமெரிக்க அதிபராக இருந்தார். அந்த போர் நடந்த நேரத்தில் பாகிஸ்தான் மட்டுமல்ல, சீனாவும் அமெரிக்காவும் கூட இந்தியாவின் எதிரிகளாக இருந்தன என்பதுதான் உண்மையாகும். அதனால் அந்த நேரத்தில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இந்தியாவிற்கு எதிராக தமது போர்க்கப்பலை அனுப்பியிருந்தார் richard nixon. அன்று அதை தடுத்து அமெரிக்க கப்பல்களை திரும்பிச் செல்ல வைத்தது சோவியத் யூனியன் தான். எனவே richard nixon இந்தியாவை எந்த அளவு வெறுத்திருந்தார் என்பதை இவற்றின் மூலம் புரிந்து கொள்ளலாம். அமெரிக்காவுடனான உறவு மேம்பட்டதை தொடர்ந்து சீனாவிற்கு நல்ல காலம் பிறந்தது. பெருமளவில் அமெரிக்க முதலீடு சீனாவிற்கு வந்து குவிந்தது. 1978 79 காலகட்டத்திலெல்லாம் அமெரிக்கா சீனா இடையேயான உறவு மிக வலுவானதாக மாறியது. richard nixon அடித்தளம் அமைத்த அந்த உறவை ஜிம்மி கார்ட்டர் அதிக உயரங்களுக்கு கொண்டு சென்றார். பீப்புள்ஸ் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனாவிற்கு பயணம் செய்த முதல் அமெரிக்க அதிபர் richard nixon தான். அப்போது சீனாவிற்கு வந்த அமெரிக்க முதலீடுகள், உருவாக்கப்பட்ட உட்கட்டமைப்புகள் எல்லாம் சீனாவை இன்றைய நிலைக்கு உயர்த்தியுள்ளன. அங்கு கம்யூனிஸ்ட் ஆட்சி நடப்பதால் மக்கள் எதிர்ப்போ போராட்டங்களோ எதுவும் நடப்பதில்லை. அதையும் தாண்டி போராடினால் புல்டோசர்களை ஏற்றி கொன்றும் மிரட்டியது சீனா. அங்கு வேறு கட்சிகள் இல்லாமல் கம்யூனிஸ்ட் கட்சியுமே உள்ளது. அதனால் அவர்கள் விரும்பியது போன்று வளர்ச்சியும் ஏற்பட்டது. அவ்வாறு 2000ஆம் ஆண்டு வரை அமெரிக்கா சீனா இடையேயான உறவு மிகச் சிறப்பாக தொடர்ந்தது. சோவியத் யூனியன் உடைந்து போனதை தொடர்ந்து பின்னர் வேறு எதிரிகள் யாரும் இல்லை என்றும் தாம் தான் உலக சக்தி என்றும் கருதியது அமெரிக்கா. அதன் பின்னர் அமெரிக்காவின் முக்கிய எதிரி பயங்கரவாதம் தான் என்று அறிவித்தது. அமெரிக்காவிற்கு எதிரான சக்தியாக வேறு நாடுகள் உலகில் இல்லை என்று இருந்த நிலையில் 2010 ஆனபோது அந்த நிலைமையில் மாற்றம் ஏற்பட தொடங்கியது. காரணம், பார்ட்னர் என்ற நிலையிலிருந்து வந்த சீனா ஒரு போட்டியாளராக மாறியது 2010ற்கு பிறகு. சீனாவின் GDP அதிவேகத்தில் வளர்ச்சியடைந்தது. சீனாவின் இராணுவ சக்தி அதிகரித்தது. அவ்வாறு ஒரு குளோபல் பிளேயராக தன்னை மாற்றிக்கொண்டுள்ளது சீனா என்பதை கவனித்தது அமெரிக்கா. சீனா தமக்கு ஒரு சவாலாக உருவெடுப்பதை அமெரிக்கா உணர்ந்தபோது மெல்ல மெல்ல பிரச்சனைகளும் கூடவே உருவாகத் தொடங்கின இரு நாடுகளுக்கும் இடையே. ஒபாமா காலத்திலேயே முருகல் நிலை தொடங்கியது. donald trump அதிகாரத்திற்கு வந்தபோது அது அதிதீவிரமாக மாறியது. richard nixon என்ற குடியரசுக் கட்சியின் அதிபர் தொடங்கி வைத்த அந்த உறவு அதே குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த அதிபரான ட்ரம்ப் காலத்தில் மிக மோசமான நிலையை அடைந்தது. richard நிக்சனுக்கு இந்தியா மீது வெறுப்பும் சீனா மீது மிகுந்த விருப்பும் இருந்தது. டொனால்ட் ட்ரம்பிற்கு இந்தியா மீது மிகுந்த விருப்பும் சீனா மீது வெறுப்பும் உள்ளது. இப்போது அவர் அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறை வரும்போது மிகவும் சுவாரஸ்யமான ஒரு செய்தியை காண முடிந்தது. donald trump அதிபராகும் போது அவரது தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் யாராக இருப்பார் என்ற ஒரு கேள்விக்கு பதிலாக அந்த செய்தி வெளியாகியுள்ளது. புளோரிடாவிலிருந்துள்ள காங்கிரஸ் உறுப்பினரான மைக் வால்ட்ஸை பாதுகாப்பு ஆலோசகராக நியமித்துள்ளதாக அறிய முடிகிறது. அவர் நம்பர் 1 சீன எதிர்ப்பாளரும் இந்திய ஆதரவு நிலைப்பாட்டாளரும் ஆவார். பாதுகாப்புத்துறையில் இந்தியாவுடனான உறவை மேம்படுத்த வேண்டும் என்று நீண்ட காலமாக வலியுறுத்தி வரும் ஒருவர் ஆவார் மைக் வால்ட்ஸ்.
முழுமையான இந்திய ஆதரவாளரும் சீன எதிர்ப்பாளருமான ஒருவரை தேர்வு செய்து அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக ட்ரம்ப் நியமிக்கும் போது அது இந்தியாவிற்கு ஒரு லாட்டரி என்று சொல்லலாம். 70-71 காலகட்டத்தில் அமெரிக்காவுடனான உறவு சீனாவிற்கு ஒரு லாட்டரியாக எவ்வாறு அமைந்ததோ அதுபோல் இப்போது இந்தியாவிற்கு ஒரு பொன்னான வாய்ப்பு அமைந்துள்ளது. சீனாவை எதிர்கொள்ளவும் சீனாவின் வளர்ச்சியை தடுப்பதற்குமான அமெரிக்காவின் ஒரு முயற்சியும் இதன் பின்னில் உள்ளது. அதே நேரம் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு இது மிகவும் பலனளிக்கும். இந்தியா அமெரிக்கா உறவு இதுவரை காணாத விதத்தில் மேலும் வலுவடைய உள்ளது. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு நிச்சயம் அது அதிக பலனளிக்கும். ஜெய்ஹிந்த்.